இந்த வயலில் பூச்சி மருந்து அடிக்கிறனால எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது இந்த ஃபுட் செயினில் அப்படிங்கிறத வந்து லைவாக காமிக்க போகிறேன். இப்போ வந்து மீனை வந்து மீன் வந்து அந்த இதெல்லாம் சாப்பிடுதுல, அதை வந்து ஒரு நாரை வந்து சாப்பிட்டுட்டு மயங்கி நின்றுருக்குங்க. வந்து இந்த லைவாக அந்த இடத்துல நின்றுருக்கு. இப்போ வந்து எந்த அளவுக்கு அதோட பாதிப்பு இந்த நேச்சரில் என்வரான்மெண்டில் இருக்குன்னு பாரு. இந்த பார்த்தியா அந்த கொக்கு எந்த அளவுக்கு மயங்கி நின்றுருக்குன்னு பாரு. எவ்வளோ க்ளோஸாக போகிறோம் பறக்க முடியுதான்னு பாரு. அதால் காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. ஏய் வா, நேச்சர் எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு பாரு. எல்லாமே லைவாகத்தே ஓடிக்கிட்டு இங்கே பாரு. எப்படி இது வந்து சொங்கி எப்படி உக்காந்துருக்குன்னு பாரு, தெரியுதா? ஆனால் அட்மாஸ்பியரை பாருவே, ஆறு எப்படி இருக்குது, இந்த இதுகளை பாரு. ஹியூமனோட இன்ட்ராக்ஷன்ஸ் இல்லாத நினைக்க எல்லாமே நல்லாயிருக்கும். ஆமை புகுந்தா வழங்காதுங்கிறாங்க, பூனை குறுக்கு போனால் வழங்காங்கிறாங்க. இந்த ஹியூமன் பீயிங்க இன்க்ளூடிங் மீ, நானேயும் சேர்த்தையும் சொல்கிறேன், இவங்க வர்ற இடமே ஒன்றுமே வழங்காது. இப்போ நிலாவில் வர கால் வச்சுருக்காங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. செவ்வாய் கிரகத்துக்கு வர போக போகிறேன்றாங்க. கேலக்ஸியே அழிய போகுது போலுக்க. ஓ என்ன செய்யும் பாரு, இதை காப்பாற்ற முடியுதான்னு பார்ப்போம். டயர் வேறு போய்கிட்டு இருக்கு, எதுவுமே கையில் இல்லை. சோப்பு இந்த குளிக்க வந்தவங்க வச்சுருப்பாங்க. தின்னு. இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, வயலில் வந்து நம்ம பூச்சிக்கொல்லி அதிகமாக பயன்படுத்துகிறோம்ல, அதனால பறக்க முடியாமல் அஃபெக்ட் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் பாரு. புரியுதா?
ம். ஸ்டார்ட்.
இப்போ கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு, அதனால பறக்க வைப்போம். இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ ஆற்றுலதே இருக்குது, அதனால பறக்க விட்டுருவோம். பறக்குமான்னு தெரியல, கொஞ்சம் பரவாயில்ல. போயிடுச்சா?
ம்.
இப்போ தான் நான் திங்கிதே அந்த இதை உள்ள வச்சிருந்தது.
ம்.
காமி இதை தூக்கி போட்டு திங்கிதான். பா ஓடுறா.